தங்க நகை வியாபாரிகள் சங்கத்தைச் சேர்ந்த திரு ஜெயந்திலால் சலானி நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஒரே நாள்ல கிட்டத்தட்ட 5000 ரூபாய் அளவிற்கு தங்கத்தினுடைய விலை அப்படிங்கிறது உயர்ந்திருக்கு. ரெண்டு தடவை இந்த விலை உயர்வு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. என்ன காரணம்? இது தொடரக்கூடிய ஒரு சூழல் இருக்குன்னு சொன்னாலுமே இப்படி அடுத்தடுத்து நிகழக்கூடிய இந்த உயர்வுக்கு என்ன காரணம்?
காரணம் பார்த்தீங்கன்னா, மிக விரைவாக அமெரிக்கானுடைய ஓய்வூதிய திட்டம், அந்த வைப்பு நிதி வந்து முதிர்வு பெறுகிறது. அந்த முதிர்வு காலத்தில் அவர்கள் மீண்டும் வந்து பணம் கொடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட சூழலில் பெரிய, அதாவது $10 ட்ரில்லியன் அளவுக்கு இப்போ முதிர்வு வந்திருக்கு. மொத்தம் $25 ட்ரில்லியன், அதில் $10 ட்ரில்லியன் இந்த மாத இறுதியில் இருக்கு. ஸோ இது எல்லாமே அமெரிக்காவுடைய கஜானா, அரசின் கஜானால வந்து பணம் இல்லை. அவங்க எல்லாமே வந்து யூரோப்பியன் கண்ட்ரியோ நேட்டோ நாடுகளை தான் நம்பியிருக்காங்க. அவங்க அதை முதலீடு செய்தால் அவங்களுக்கு அந்த பணத்தை செலுத்தி கரெக்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போ இல்லை. சுமூகமான ஒரு உறவு வந்துட்டு நேட்டோ நாடுகளுக்கும் அமெரிக்காவும் இல்லாத ஒரு சூழ்நிலையில் யார் முதலீடு செய்வது என்பது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அமெரிக்கா அதிகமான பணப்புழக்கத்தை உண்டு பண்ணுவதற்காக தங்களுடைய பணத்தை வந்து அச்சடித்து விநியோகித்தால் அதன் மூலமாக அமெரிக்காவுடைய பொருளாதாரம் இன்ஃபிளேஷன் ரேட் வந்து ரொம்ப பாதிக்கும். அப்படி பாதிச்சுன்னு சொன்னால் அங்கு பொருளாதார வீழ்ச்சி ஆகுங்கிற ஒரு கணிப்பின் காரணமாக பெரும்பாலான நாடுகள் அமெரிக்க டாலர்கள் தங்கள் கையிருப்பில் உள்ள அமெரிக்க அந்நிய செலாவணியை தங்கமாக மாற்ற தொடங்கி இருப்பது ஒரு பெரிய காரணம். இப்போ பார்த்தீங்கன்னா போலந்து போன்ற முதலடியாக போலந்து நாடு வந்து 150 டன் தங்கம் வந்து கொள்முதல் செய்வதற்கு அவங்களுடைய பாராளுமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு ஒரு நாடும் பெருமளவில் தங்கள் கையிருப்பாக உள்ள அந்நிய செலாவணியான அமெரிக்க டாலர்களை தங்கமாக மாற்றும் பட்சத்தில் பெரும்பாலான பணம் வந்துட்டு அமெரிக்காவுக்கு செல்லும். அதன் மூலமாக கண்டிப்பாக அங்கு வந்து ஒரு பெரிய இன்ஃபிளேஷன் வரும். அதில் வந்து சொன்னால் அங்குடைய பொருளாதார வீழ்ச்சியை நோக்கி போகும். இதெல்லாம் காரணம் தான் தங்கம் விலை மிக வேகமாக உயர்வதற்கு. இன்னும் இந்த என்ன கேட்டீங்கன்னா இன்னும் வந்து உயர்வே வரல, இன்னும் அதிகமான ஒரு உயர்வை நோக்கி தங்கம் வந்து இருக்கின்றதே சொல்லலாம்.
இப்போ தங்கத்தோட விலை உயர்வு எப்படி வந்து ஒரு அதிர்ச்சியான விஷயமா இருக்கோ, அதுக்கு சைமல்டேனியஸா வெள்ளியினுடைய விலை உயர்வு அப்படிங்கிறதும் ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சுட்டே இருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட் ஓரியன்டா வந்து வெள்ளி மாற்றப்படுறது தான் அதுக்கு காரணம்னு மட்டும் புரிஞ்சுக்கலாமா? இப்போ வெள்ளியில இன்வெஸ்ட் பண்ணணும்னா உங்களோட ஆலோசனை என்ன?
கண்டிப்பாக வெள்ளி மீது முதலீடு செய்யலாம். காரணம் என்னன்னா, தங்கத்தை தொடர்ந்து வெள்ளியும் பெரிய அளவில் உயரும். தங்கம் வந்து வெறும் ஒரு முதலீட்டு பொருளாக இருக்கும் பட்சத்தில் வெள்ளி வந்துட்டு முதலீட்டு பொருளாகவும் அதே நேரத்தில் வந்து பல தொழிற்சாலைகளுக்கும் ஒரு மூலப்பொருளாகவும் செயல்பட்டு வருகிறது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய முதலீடுகள் பெரிய அளவில் வந்து லாபத்தை தரும். தங்கத்தையும் தாண்டி வெள்ளியுடைய முதலீடுகள் பெரிய அளவு லாபத்தில் நிச்சயமாக தருவதற்கு வாய்ப்புகள் அது அதிகமாகவே உள்ளது.
நன்றி சார், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக. ஒரே நாளில் தங்கம் விலை 2 முறை உயர்ந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 4130 ரூபாய் அளவிற்கு தங்கத்தின் விலை உயர்வு ஒரே நாளில் உச்சத்தை தொட்டிருக்கக்கூடிய நிலையில் இது சாமானிய மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. அதே போன்று வெள்ளியின் விலையும் அதிகரித்திருக்கிறது.